வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி சொல்லிக்கொண்டே வருகின்றோம். நம் வாழ்க்கையில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் இந்த சேனலின் நோக்கம். நம்ம வாழ்க்கையில் அனைவருக்கும் ஏதோ ஒரு குறை இருந்து தான் இருக்கும், இது பொது. அப்போ என்ன குறை இருந்தாலுங்க நமக்கு வந்து செல்வம் மட்டும் குறையாமல் இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது மிகப்பெரிய ஆசை பெண்களுக்கு. ஏன்னா பெண்கள்கிட்ட தனம் இருந்தால் தான் அவங்க வந்து ஒரு குணமாகவும் இருப்பாங்க, கொஞ்சம் சௌரியமாகவும் இருப்பாங்க, அதோட மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அங்கே பழமொழி சொன்னாங்க, பணம் இல்லைன்னா அங்கே வந்து எதுவுமே நிரந்தரம் இருக்காதுப்பா அப்படிங்கிற பொதுவான கருத்து. அதுக்காக பணம் வந்து மூலதனம் தான். தொண்ணூறு சதவீதம் நமக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பை அது கொஞ்சம் பெற்று தருதுன்னு தான் சொல்லலாம். இந்த பணம் பெரும்பாலும் அதிகமாக யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்லேயோ ஒரு நாட்டிலேயோ பெண்கள்கிட்ட இருந்தால் அது விளைந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதுக்காக ஆண்கள் இருக்க வேணாம்னு சொல்ல வரலைங்க. அதனால் இந்த வட்டம் பெண்களை பார்ப்போம், ஏன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போமே. அப்போ வீட்டில் நம்ம பெண்களுக்கு பணம் எப்பயுமே கையில் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாங்கிறத இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த வரக்கூடிய ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை முதல் சாய்ஸ். இல்லைங்க நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களாலெல்லாம் வார வாரம் நீங்கள் சொல்கிற செய்ய முடியாது அப்படின்னா மாதம் வெள்ளி, மாதாந்த வெள்ளி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வெள்ளி என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு புது வெண்கலச்செம்பு இல்லைன்னா பித்தாளை செம்பு இல்லை தாமிர செம்பு வச்சுக்கோங்க. இந்த மாதாந்த வெள்ளி ஆடி வெள்ளி ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை வெள்ளிக்கிழமை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே அந்த செம்பில் வந்து மூணு ஒரு ரூபா காயின், மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு டீஸ்பூன் இல்லை மூணு மூடி பன்னீர் விட்டுட்டு அது ஃபுல்லாக தண்ணி விட்டுருங்க.
முடிஞ்சால் பூ போடலாம், இல்லை துளசி போட்டுக்கலாம். அது மேலே ஒரு மூடி, பித்தளை மூடியோ வெங்கல மூடியோ இல்லை தாமிர மூடியோ வச்சு காமாட்சி விளக்கு நெய் விட்டு ஏற்றுங்க. அந்த நெய்க்குள்ளே ரெண்டு கல்கண்டை போட்டுடணும். நல்லா கேட்டுக்கிறணும், இது அனுபவப்பட்ட உண்மை. அந்த நெய்யில் கல்கண்டு போட்டுடணும். அந்த கல்கண்டோட அந்த விளக்கு விடிய விடிய எரிய வேண்டும். அதெல்லாம் கொஞ்சம் பெரிய விளக்காக வச்சுக்கோங்க. இதை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சு, இல்லை மாதாந்த வெள்ளிக்கிழமை செஞ்சு, காலை எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த விளக்குள்ள தண்ணியை முதல்ல உங்களுக்கு தெளிச்சுக்கோங்க உங்கள் சிரசில். அப்புறம் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெளிச்சுட்டு வீட்டு மொட்டை மாடி அல்லது உங்கள் வீட்டு வாசலில் தெளிச்சு விட்டுடலாம். அப்படி தெளித்து விட்டு அந்த இருக்கிற கிராம்பு, இருக்கிற ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி அதை வீட்டுக்குள்ளே உங்கள் நிலையில் போட்டு விட்டுருங்க. இந்த மூணு ஒரு ரூபா காயினை உங்களுக்கு ஒன்று, உங்களுடைய பூஜை ரூமுக்கு ஒன்று, உங்கள் வீட்டுக்காரருக்கு, இல்லை கூட பிறந்த தம்பிக்கு, இல்லை அப்பாவுக்கு, யாருக்காவது ஒரு ஆள் கொடுத்துருங்க. அற்புதமான பலனை அந்த மாதத்திலே பெறலாம், கண்கூடி பார்க்கலாம். எப்படிங்க கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்கும், நூறு சதவீதம் கிடைக்கும். வேலைக்கு போகிற ஆண்கள் நல்ல சம்பாத்தியம் பண்ணி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. எப்பயுமே நம்ம வீட்டில் கணவனோ அப்பாவோ சகோதரனோ பணம் சம்பாத்தியம் பண்ணி உங்கள் வீட்டில் வந்து பணம் கொடுத்த உடனேயுமே நீங்கள் அப்படியே செலவு பண்ணிடக்கூடாது. அதை கொண்டு பூஜை ரூமில் வச்சு அதில் ரெண்டு சொட்டு தண்ணி விட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணிங்கன்னா அந்த பணமும் நிறைந்து கொண்டே இருக்கும். ஏன் தண்ணியோட சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த பொருளுமே தண்ணி விட்டால் விளையும். உங்களில் பணம் விளையட்டுமே. அதனால் பணத்தை பூஜை ரூமில் வச்சு அதோட சட்டு எப்பயுமே பூஜை ரூமில் ஒரு சின்ன டம்ளரில் தண்ணியோ நிரசம் தண்ணியோ வச்சுருப்பாங்க, வச்சுருக்கணும். ஏன்னா எப்பயுமே தாக சாந்தி கொடுக்கணும் சுவாமிக்கு. ஒரு வீட்டில் விருந்தாளி வர்றாங்க, முதல்ல என்ன செய்வோம்? தாக சாந்தி கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் காஃபி, டீ, சாப்பாடு. ரெண்டாவது தாக சாந்தி பண்ணணும். அப்போ கங்காதேவி அனுக்கிரகம் இருக்கணும். ஒரு வீட்டில் தண்ணி செலும்பாக இருந்தால் அங்கே கஷ்டமே வராதுங்க. நிதர்சனமான உண்மை. அப்போ நம்ம பூஜை ரூமில் தண்ணி எப்பயுமே இருக்கணும். எப்பயுமே அங்கே பதினோரு ரூபா காயின் இருந்துக்கிட்டே இருக்கணும். சம்பாத்தியம் பண்ணுற காசு உங்களுக்கு நல்லபடியாக மிஞ்சும்.
இது நம்மளுடைய இல்லத்தரசிகள், நம்மளுடைய சகோதரிகள், நம்மளுடைய தாய்மாரெலாம் செஞ்சு பாருங்கள். ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிங்க. அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நிறையா அது வந்து நான் சொல்லி செஞ்சுருக்காங்க, அது நிறைய அனுபவப்பட்டிருக்காங்க. நிறையா சம்பாத்தியம் பண்ணி நல்ல சொந்த வீடு, சொந்த வாகனங்கள், பசுபாடு மாக்கி நல்லா நகையெல்லாம் சேர்த்து நல்லா சிறப்பாக செழிப்பாக இருக்காங்க. அந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். இது பெண்களுக்கு மட்டும் உரியது, ஆண்களுக்கு அடுத்த ஒரு பார்ப்போம். பெண்கள் கண்டிப்பாக செய்யுங்க. நூறு சதவீதம் உங்கள் வீட்டில் வெற்றி கிடைக்கும். என்னென்னோ பண்ணியிருக்கலாம். இது ஈஸியான மெத்தேடு. எங்கேயும் போனால் எங்கேயும் வர உங்கள் கூடயே இருக்கார். மகாலட்சுமி அனுக்கிரகமும் உங்களுடைய செல்வமும் உங்கள்கிட்ட நீங்காமல் இருக்கும். லைஃப் லாங்காக பண்ணுங்கள். தனம் உங்களை விட்டு வெளியே போகாது. ஏன்னா அவ்வளோ சிறப்பு அந்த கும்பத்தண்ணியில், அந்த நெய் விளக்கில் இருக்குது. வீட்டில் வைப்ரேஷன் கிடைக்கும், வீட்டில் வாஸ்து தோஷம் கழியும், வீட்டில் நோய் வராது, எதிரி வரமாட்டாங்க, கடன் பிரச்சனை இருக்காது. இவ்வளோ கிடைக்குதே, செஞ்சு பார்ப்போமே. பெண்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும் தான் அதிர்ஷ்டம் தரும் யோகம் ஆடி மாதத்தில் உங்களுக்கு அள்ளி வழங்குகிறது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.